ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டனோ விஸ்கோஸ் காட்டனோ மிக்ஸான ஃபேப்ரிக்கில் ரொம்ப யூனிக்காக வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா இக்கட் டிசைனில் சேரீ ஃபுல்லாமே வீவிங் டிசைன் வந்துருங்க. முந்தியில் சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஸ்டைப் லைன், ரிப்பன் டிசைனில் ஸ்டைப் லைன் கொடுத்துருக்கோம். அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே ப்ளவுஸும் வந்துருங்க. இதாங்க ப்ளவுஸு. முந்தி கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. ரெண்டு பக்கமே 2.5 இன்ச்சில் ஜருகையில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. எல்லா சேரீக்குமே டெசல்ஸோடையும் வந்துடும், ப்ளவுஸோடையும் வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ரொம்ப யூனிக்கான லைட் பிஸ்தா கிரீன் கலர் சாரீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இது கலர் காம்பினேஷனும் அப்படிதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சேரீ எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான பட்ஜெட்க்கு ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண இன்னுமே சாஃப்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேர்லேயும் வந்து பார்க்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.